தனக்கு நடக்கும் வரை எல்லாமே வேடிக்கைதான். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இன்று இந்த சஷ்டியின் விடியலில் kanthan என் வாக்கினை கேட்க உனக்கு பல தடைகள் வரலாம். உண்மையில் எந்த ஒரு பிள்ளை ராஜயோகத்தை பெற்றிருக்கின்றதோ அந்த ஒரு பிள்ளையால் மட்டும்தான் என் வாக்கினை கேட்க முடியும். அப்படியானால் இந்த சஷ்டியில் இந்த kanthan என் வாக்கினை கேட்கின்ற பாக்கியம் உனக்கு கிடைத்திருக்கிறதா என்று நீ முயற்சி செய்து பார்த்தாய். அந்த முயற்சியில் நீ வெற்றியும் பெற்று விட்டாய். அதனால்தான் இப்பொழுது உன் அப்பன் என் வாக்கு உனக்கு கிடைத்து கொண்டிருக்கின்றது. உனக்கான நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது. இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய சந்தோஷமான நேரம் தொடங்கிவிட்டது. எப்பொழுது என்ன நடந்தாலும் அதிலிருந்து உனக்கான மகிழ்ச்சியை தேடிக்கொண்டிருக்கின்ற உனக்கு என்றுமே இந்த kanthan அதை பெற்று கொடுப்பான் என்கின்ற நம்பிக்கை இருக்கும் வரை உன்னுடைய சந்தோஷத்தை யாராலும் உன்னிடத்திலிருந்து பறித்துவிட முடியாது. எவ்வளவுதான் துன்பங்களை சந்தித்து விட்டோம் என்று எண்ணி வருத்தப்பட்டாயல்லவா? இன்று இந்த kanthan என் முகத்தை இந்த விடியலில் கண்டதும் உன் மனது என்ன சொல்கின்றது? அப்பனின் சிறு புன்னகை உன் மனதில் இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்களை எல்லாம் மாற்றுகின்றதா? அப்படி மாற்றுகிறது என்றால் மட்டும்தான் இந்த kanthan உன்னை தேடி வருவது பலனிருக்கிறது. இல்லை, நான் எவ்வளவுதான் சிரித்த முகத்தோடு உன்னை வந்து கண்டாலும் நீ நினைப்பதைத்தான் நினைத்து கொண்டிருப்பாய், நீ செய்வதைத்தான் செய்து கொண்டிருப்பாய் என்றால் அதன் பிறகு இந்த வாழ்க்கையில் உனக்காக எந்த ஒரு நல்ல செய்தியினையும் என்னால் கொண்டு வந்து உன்னிடத்தில் சேர்க்க முடியாது. இன்று காலை பதினோரு மணி பதினான்கு நிமிடங்களுக்கு மேலாக சஷ்டியினுடைய நேரம் ஆரம்பமாகின்றது. அதனால் இந்த kanthan இன்று அதிகாலையிலேயே உன்னுடைய இல்லம் தேடி வந்துவிட்டேன். உன் இல்லம் தேடி வந்திருக்கின்ற என்னை நிச்சயமாக நீ உள்ளே அழைக்கத்தான் செய்வாய். முருகா முருகா என்று தினம்தோறும் என்னையே நினைத்து இந்த கந்தனே கதி என்று சொல்லி இருக்கின்ற என் பிள்ளைக்கு எப்பொழுதும் எந்த நேரத்திலும் கை கொடுக்க நான் வருவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். மனமகிழ்ச்சியோடு என் பிள்ளை உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற ஒட்டுமொத்த சந்தோஷங்களையும் என்னிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள நீ எடுக்கின்ற உன்னுடைய முயற்சி நிச்சயமாக வெற்றி பெற்று விட்டது. kanthan எந்த ஒரு காரியத்தையும் உனக்கு தராமல் விட்டது கிடையாது.
ஏதாவது ஒரு விஷயம் உனக்கு தாமதமாக கிடைத்தாலும் கூட அதற்கு நிச்சயமாக ஒரு காரணம் இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். மாற்றங்கள் வாழ்க்கையில் வருவது சகஜம். வாழ்க்கையில் நன்மைகள் நடப்பது சகஜம். அதே நேரத்தில் துன்பங்கள் வருவதும் சகஜம் என்பதனை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். எந்த நேரத்திலுமே உனக்கு மனது குழப்பத்தோடு இருக்கிறது என்றால் ஒரு நொடி அமைதியாக இருந்து சிந்தித்துவிட்டு உன்னுடைய முயற்சியை அடுத்ததாக நீ எடுக்க வேண்டும். எந்த ஒரு முடிவுகளையும் சட்டென்று எடுத்துவிட்டு அதன் பிறகு அதற்கு தீர்வு கிடைக்காமல் நீ கலங்கி நிற்பதை விட சற்று நிதானமாக யோசித்து அந்த தீர்வினை பெற்றுக்கொண்டாயானால் அதன் பிறகு நிம்மதியும் உனக்கு கிடைத்துவிடும். மன அமைதி கிடைக்காமலும் வாழ்க்கையில் நிம்மதி கிடைக்காமலும் எப்பொழுதுமே துன்பத்தையும் துயரத்தையும் தாங்கிக் கொண்டிருக்கின்ற இந்த மனிதர்களுக்கு மத்தியில் என் பிள்ளை உன்னுடைய வாழ்க்கை சற்று விசித்திரமானதுதான். ஏனென்றால் துன்பம் வரும் வேளையில் இந்த கந்தனின் ஆறுதலை கேட்டு அதிலிருந்து சட்டென்று மீண்டு வருகின்றாய் அல்லவா? உன்னை பார்க்கின்றவர்கள் எல்லாம் ஆச்சரியத்தோடு பார்க்கின்றார்கள். எப்படி இவர்களால் மட்டும் இத்தனை பெரிய பிரச்சனையிலிருந்து சட்டென்று மீண்டு வர முடிந்தது என்று. அவர்களுக்கு தெரியாதல்லவா உனக்கு துணை இருப்பது இந்த கந்தன் நான் என்று. ஆனால் உனக்கு தெரிந்த விஷயம் என்பதனால் எப்பொழுதுமே இந்த கந்தனை உன்னுடைய துணையாக கொண்டு இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு செயலையும் நீ தெளிவாக எதிர்கொள்ள எப்பொழுதுமே தயாராக இருந்து கொண்டிரு என்றுதான் உன் அப்பன் சொல்கின்றேன். அப்பன் சொல்கின்ற வார்த்தையில் இருக்கின்ற உண்மைகளை நீ உணர்ந்து விட்டாயானால் நீ இந்த வாழ்க்கையை வெற்றி பெற்று விட்டாய் என்றுதான் அர்த்தம். இந்த வாழ்க்கையில் உனக்கான தேவைகள் எல்லாம் உனக்கு கிடைக்க தொடங்கிவிட்டது என்றுதான் அர்த்தம். மனது யோசிக்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ தெளிவாக நினைத்து கொண்டாலே போதும், எல்லாமும் உனக்கு சரிவர கிடைக்கும். நீ கேட்காத விஷயங்களும் உன் இல்லத்தின் வாசலில் வந்து உனக்கானதாக நிற்கும். அப்பனின் அன்பும் அருளும் என்றும் உன்னோடு இருக்கிறது. அதிலும் குறிப்பாக இந்த சஷ்டி நேரத்தில் இந்த கந்தன் உன் இல்லத்திற்கு வந்துவிட்டான் என்றால் நிச்சயமாக ஒரு மாற்றத்தை உனக்கு கொடுக்காமல் நான் செல்ல மாட்டேன். பேரதிசயத்தை உன்னுடைய வாழ்க்கையில் நடத்தி கொடுக்காமல் நான் இங்கிருந்து புறப்பட மாட்டேன். அதனால் எதுவாக இருந்தாலும் கந்தன் கொடுக்கின்ற வெற்றியை பெற்றிட எப்பொழுதுமே உன்னுடைய மனதை தயார்படுத்தி வைத்திரு. ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு விதமான மனநிலையோடு இருக்காதே.
அப்படியானால் உன்னை எல்லோரும் என்ன சொல்வார்கள் தெரியுமா? நேரத்திற்கு தகுந்தாற்போல இடத்திற்கு தகுந்தாற்போல இவர்கள் தங்களை மாற்றிக்கொள்வார்கள் என்று உனக்கு ஒரு முத்திரையை குத்தி விடுவார்கள். அதனால் எந்த நிலையில் இருந்தாலும் உன்னுடைய நிலையிலிருந்து மட்டும் நீ மாறிவிடாதே. என்னவாக இந்த வாழ்க்கை உனக்கு எதை கொடுத்தாலும் அதிலிருந்து மாறிவிட ஒரு நாளும் சிந்திக்காதே. வெற்றி உனக்கு உறுதியாகும் பொழுது இந்த வாழ்க்கையில் உன்னுடைய சந்தோஷங்களும் நிலையாக மாறும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இந்த கந்தனிருந்து நடத்தி கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வுகளும் உன்னை சந்தோஷமாக வாழ வைக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள தொடங்கு. என்றுமே அப்பனிருந்து உன்னுடைய ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் உனக்கே உரித்தானதாக கொடுத்து உன்னை இந்த நிலையிலிருந்து மீட்டெடுக்க எப்பொழுதும் நான் துணை நிற்பேன். உன்னுடைய மனது வேதனையில் சிக்கி தவித்து கொண்டிருக்கின்றது. தேவையற்ற எண்ணங்களை யோசித்து கொண்டிருக்கின்றது. என்ன நடந்தாலும் அதிலிருந்து உன்னை மீட்டெடுக்க வேண்டிய எண்ணங்களை அதிகமாக கொண்டிருக்கின்றது. இதனால் எதுவாக இருந்தாலுமே உனக்குள் இருக்கின்ற திறமையை நீ முதலில் புரிந்து கொண்டால் போதும். உன்னால் எதுவெல்லாம் முடியும் எதுவெல்லாம் முடியாது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் நீ ஆசைப்பட்டது எல்லாம் உன்னால் அடைந்துவிட முடியும் என்று எப்பொழுது நீ நினைக்கின்றாயோ, நம்முடைய முயற்சி நமக்கு கை கொடுக்கும் என்று எப்பொழுது யோசிக்கின்றாயோ, அப்பொழுதே இந்த வாழ்க்கையின் முழுமையான அர்த்தத்தை நீ புரிந்து கொண்டாய் என்று அர்த்தம். வாழ்க்கை அத்தனை சுலபமாகவெல்லாம் உன்னை நல்ல நிலைக்கு கொண்டு சென்று விடாது. ஏதாவது ஒரு நிலையில் ஏதாவது ஒரு மாற்றங்களை நீ நிச்சயமாக கண்ட பிறகுதான் உன்னுடைய வெற்றியை உன்னால் உறுதி செய்ய முடியும் என்பதனை முதலில் புரிந்து கொள். அப்பேற்பட்ட வெற்றி உனக்கு கிடைக்க இந்த கந்தன் நான் உதவி செய்வேன் என்றுதான் இப்பொழுது உனக்கு சொல்கின்றேன். இனியாவது இந்த கந்தனின் அன்பை புரிந்து உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான நிம்மதியை என் கைகளில் இருந்து பெற எப்பொழுதும் தயாராக இரு. அப்பன் உனக்கு கொடுப்பது எல்லாமும் உனக்கு மனநிறைவான விஷயங்கள். கந்தன் தருவது எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையின் உறுதியான வெற்றி. மனது நிம்மதியாக இருப்பது, தேவையற்ற எண்ணங்களை சிந்திக்காமல் தெளிவான விஷயங்களை மட்டுமே அதிகமாக யோசிப்பது, எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கையை நினைத்து மனமகிழ்ச்சியோடு இருப்பது.
ஒவ்வொரு முறையும் நீ எடுக்கின்ற முடிவுகள் சரிதான் என்று நீயே ஒத்துக்கொள்வது. வேறு யாராலும் உன்னுடைய எண்ணங்களை மாற்ற முடியாது என்கின்ற உணர்வை நீ கொண்டு வருவது. இப்படி இந்த வாழ்க்கையில் நீ சாதிக்க நினைக்கின்ற விஷயங்கள் அத்தனையும் என் மூலமாக சாதித்து கொள்வதற்கு உனக்கு கிடைத்த வாய்ப்பினை இந்த நேரத்தில் தவற விட்டு விடாதே. முருகா முருகா என்று நீ அழைக்கின்ற ஒவ்வொரு நொடியிலும் நான் உன் அருகில் நிற்கிறேன் என்பதனை முதலில் புரிந்து கொள். என்னை நிச்சயமாக உன் அருகில் வைத்திருக்க நீ விரும்புவாயானால் நாளைய விடியலில் எழும்பியதுமே இந்த கந்தனை ஒரு முறை மனதார நினைத்துக்கொள். நான் உன் இல்லத்தில் இருக்க வேண்டும் என்று எண்ணிக்கொள். நிச்சயமாக மாற்றங்கள் உறுதி. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.